ரஹ்மான் ரஹீம். இன்றைய தலைப்பு அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களில் ஒன்றான யா வாஜித். இதனுடைய பொருள் எல்லாம் அறிந்தவன். இந்த அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களில் ஒன்றான யா வாஜித் என்பதனை நாம் எதற்காக பயன்படுத்த வேண்டுமென்றால், கணவன் மனைவிக்கிடையே பிரிவு ஏற்பட்டு அதனால் ஏற்படும் துன்பங்களிலிருந்து வெளிவர வேண்டும் என நினைத்தால், இல்லது இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என விரும்பினால், ஒருவன் இதனை தண்ணீரில் ஓதி தான் விரும்பும் நபரை குடிக்கச் செய்ய வேண்டும். அதாவது 313 தடவை ஓதி ஊதி அதனை குடிக்கச் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்து வந்தால் இவன் மீது, பிரிந்திருப்பவர்கள் மீது அன்பு செலுத்துவார்கள். இதனை நாம் வழக்கமாக ஒவ்வொரு நாளைக்கும் அசர் தொழுகைக்கு பிறகு இதனை நாம் வழக்கமாக செய்து வர வேண்டும். அவ்வாறு செய்து வந்தால் தன்னிடம் வசப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். அதாவது கணவன் மனைவி மட்டுமல்லாமல் உறவுகளுக்கு இடையே பிரிவுகள் ஏற்பட்டாலும் இவ்வாறு நாம் செய்து வரலாம். குழந்தைகளுக்கு இடையே பிரிவு ஏற்பட்டாலும் இவ்வாறு நாம் செய்து வந்தால் நிச்சயமாக அல்லாஹு தாலா யாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான். ஆகையால் அவனுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய துன்பம் துயரத்தை நீக்கி இதயம் வலுப்பெறும். இருவரும் சேர்ந்து வாழும் பாக்கியத்தை எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன். தலைப்பு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.